காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி அறுபத்தி இரண்டு. குலபதி. அபூர்வமாக சில இடங்களில் சதுர்தச வித்தைகளிலும் உள்ள சகல சாஸ்திரங்களையும் சாங்கோபாங்கமாக ஆராய்ந்து கற்றுக் கொடுப்பதற்காக பல ஆசிரியர்களை தம் கீழே வைத்து கொண்டும் சீனியர் ஸ்டூடெண்ட்டுகளை கொண்டு ஜூனியர்களுக்கு கற்றுக் கொடுத்தும் ஏராளமான மாணவர்களுக்கு கல்வி அளித்த குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்களுக்குத்தான் குலபதி என்று பெயர். குலபதி முன்ஷி என்கிறோம். மெட்ராஸில் குலபதி பாலகிருஷ்ண ஜோஷி என்று இருக்கிறார். இரண்டு பேரும் குஜராத்திக்காரர்கள். இருவர் பேரும் ஷீயில் முடிகிறது. ஆனால் இவர்கள் நான் இப்போது சொன்ன ஒரிஜினல் அர்த்தப்படி குலபதிகள் இல்லை. காலப்போக்கில் கல்வி பிரச்சாரத்தில் மிகவும் சிறப்பாக தொண்டு செய்யும் ஒரு பெரியவரை குலபதி என்று சொல்வதாக ஏற்பட்டதிலேயே இவர்களை குலபதி என்கிறோம். முன்ஷி அநேக வித்யாசாலைகளும் நம்முடைய கலாச்சார பிரச்சாரத்துக்காக வித்யா பவனமும் வைத்தவர். ஜோஷி அநேக வருஷங்கள் உசந்த முறையில் ரொம்பவும் நல்ல பெயருடன் தியாலஜிக்கல் ஹைஸ்கூலில் ஆசிரியராக இருந்தவர். அதனால் இவர்களை குலபதி என்று சிறப்பித்து சொல்கிறோம். வசிஷ்டர் மாதிரி மகா பெரியவராக ஒரு குரு இருக்கிற போது அவரிடம் நாலு வார்த்தையாவது நேரே கற்றுக்கொண்டு வசிஷ்ட சிஷ்யன் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று ஏராளமானவர்களுக்கு ஆசையாய் இருந்திருக்குமல்லவா? இவர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக அந்த மகா பெரியவர்களும் ஆசையோடு வருகிற அத்தனை வித்தியார்த்திகளையும் குருகுலத்தில் சேர்த்து கொண்டு நிறைய ஆசிரியர்களை தங்களுக்கு கீழே அமர்த்தி கொண்டு இவர்கள் மூலம் அவர்களுக்கு பாடம் சொல்லித் தருவது, ஆரம்ப கட்டங்களில் ஏதோ ஒன்றிரண்டு விஷயங்கள் மட்டும் தாங்களே சொல்லிக் கொடுத்து அட்வான்ஸ்டு கட்டம் வரும்போது சவிஸ்தாரமாக கிளாஸ் எடுப்பது என்று வைத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். போன பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மன்னார்குடி ராஜு சாஸ்திரிகள் என்று வித்யா பாரங்கதராக ஒருவர் இருந்தார். பாரங்கதர் என்றால் கரை கடந்தவர், பாரம் என்றால் அக்கறை. அவருடைய சிஷ்யர்கள் என்று ரொம்ப பேர் அடுத்த தலைமுறையில் வந்தார்கள். அவ்வளவு பேரும் முழு வித்யாபியாசமும் அவரிடம் செய்தவர்கள் இல்லை. கடைசி ஸ்டேஜில் இவர்கள் நேரே அவரிடம் பாடம் கேட்டது. அதற்கு முன் அநேகமாக சீனியர் மாணவர்களிடம்தான் இவர்கள் படித்ததெல்லாம். ரகுவம்சத்தில் முதல் சர்க்க முடிவில் வசிஷ்டரை குலபதி என்று சொல்லியிருக்கிறது. சாகுந்தலத்தில் கண்வ மகரிஷியை குலபதி என்று சொல்லியிருக்கிறது. சிறிது காலம் கழித்து ஏராளமாக சாஸ்திரங்களும் காவியங்களும் உண்டாகிவிட்ட போது பத்தாயிரம் மாணவர்களுக்கு இம்மாதிரி குருகுலம் நடத்துகிறவருக்குத்தான் குலபதி என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. பத்தாயிரம் என்பது மிகைப்பட கூறலாய் இருக்கலாம் என்கிறார்கள். எப்படியானாலும் நூற்று கணக்கிலாவது மாணவர்கள் இவற்றில் இருந்திருக்கத்தான் வேண்டும். இதில் கவனிக்க வேண்டியது என்ன என்றால், இத்தனை மாணவர்கள் இருந்தபோதிலும் குருவானவர், அதாவது அந்த குலபதியானவர், ஃபீஸையோ தட்சிணையையோ நினைக்காமல் அவ்வளவு மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தாமே சாப்பாடு போட்டு ரட்சிக்கும் நிஜ ஆச்சாரியராக இருந்திருக்கிறார். யோ அன்னதானாதி போஷனாத் அத்தியாபயதி.
எவன் சாதம் போட்டு பாடம் சொல்லித் தருகிறானோ அவனே குலபதி என்று லட்சணம் சொல்லியிருக்கிறது. நல்ல காரியம் செய்கிறார், தன் ராஜ்யத்தில் நிறைய வித்வான்களை உருவாக்குகிறார் என்று ராஜா பாட்டுக்கு இவருக்கு சம்பாவனை பண்ணி கொண்டிருப்பான். இவரும் ஏராளமான சீட பிள்ளைகளை கல்விமான்களாக்குவார். பணத்துக்காக என்ற வாடையே இராது. ஆனாலும் மொத்தத்தில் பார்த்தால் பெரிய வித்யாசாலைகள் நடத்திய குலபதிகள் அபூர்வமாகத்தான் இருந்தார்கள். தனியாக ஒரு ஆச்சாரியன் சிறிதாக குருகுலம் நடத்துவதே பொது விதியாக இருந்தது.